ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ அடுத்து ஒரு சில மாதங்களிலே இந்த ராசிகளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுவது உறுதி. பொதுவாக திருமண வயது வந்துடுச்சுனாவே இயல்பாக அவங்களுக்குள்ள அந்த திருமண ஆசை இருக்கோ இல்லையோ, அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களும் நண்பர்களும் பழக்க வழக்கங்களுக்குரிய நபரும் எப்பப்பா கல்யாணம் அப்படின்னு கேட்கும்போது மனதுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி. அது வந்து இயல்பாக திருமணம் வயதில் நடப்பவர்களுக்கு பெரிய அளவுக்கு மனவேதனையோ அல்லது கவலையையோ கொடுப்பது கிடையாது. அதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் திருமண வயது முடிந்து ஒரு ஒரு சில வருடங்கள் கடக்கும்போது உங்களை கேட்கும்போது அவங்க மனதளவில் ஏற்படக்கூடிய வலி வேதனை சொல்லில் அடங்காதது. சரிங்களா? வெந்த புண்ணில் வேலை பாசுகிற மாதிரி, எரியறதுல எண்ணெயை ஊற்றுற மாதிரின்னு கூட வந்து சொல்லலாம். அந்த மாதிரி அவங்களே வந்து ஆல்வேஸ் திருமணம் நடக்கலை, வாழ்க்கை துணை அமைவது தள்ளி போகுது அப்படின்ற ஒரு கவலையில் இருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்க நலம் விசாரிக்கிறேன்ற பேரில் எப்பப்பா கல்யாணம், என்னப்பா இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் கேட்கும்போது அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ரணம் மென்மேலும் அதிகரிக்கும், அந்த கவலைன்றதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்சது, அவங்களுக்கு திருமணம் நடக்கலை, நல்லா வயதாயிடுச்சு, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா அக்கம் பக்கம் உங்களுக்கு உறவினர்கள் இருந்தால், சொந்தக்காரங்க இருந்தால், அடுத்து பொண்ணோ பையனோ இருந்தால் நீங்கள் வந்து அங்கே ரெஃபர் பண்ணலாம், சொல்லலாம். அது தப்பு கிடையாது. அது உங்களால் முடிஞ்ச நல்லது. நீங்கள் நலம் விசாரிக்கிறன்ற பேரில் அவங்கள கஷ்டப்படுத்துறது ரொம்ப தப்பு. சரி, அடுத்த ஒரு சில மாதங்களில் அந்த மாதிரி ஒரு சிலர் அந்த திருமண வயதை தாண்டியவர்களுக்கு தடை பெற்றிருந்த அந்த திருமணம், வாழ்க்கை துணை அமையக்கூடிய அந்த விஷயம் தள்ளி போயிட்டு இருந்தது. நிச்சயமாக ஒரு சில மாதங்களில் நிச்சயிக்கப்படும் திருமணம், திருமண வாழ்க்கை கட்டாயமாக அமையக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது இயல்பாக எல்லா ராசிக்காரர்களுக்குமே இந்த திருமணம்ன்றது இயல்பாக நடக்கும். பட் தள்ளி தாமதமாக போயிட்டு இருந்தது, ஒரு சில வருடங்களாகவே தள்ளி போயிட்டு இருந்தது, கொஞ்சம் தடைப்பட்டு இருந்தது எல்லாமே இப்போ சரியாகும்ன்றது தான் இதனுடைய இயல்பு. மற்றபடி வந்து இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் திருமணம் நடக்கும்னு கிடையாது. தாமதம் தடைகள் பட்டிருந்த அவர்களுடைய தடை தாமதம் நிவர்த்தியாகும். புரியுதுங்களா? அதற்கான நேரமாக இது இருக்கும் அப்படின்றது தான். அப்போ வந்து நல்லது ஒரு வாழ்க்கை துணை அமையிறது, வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை இருக்கிறது, கடந்த காலகட்டம் பிரிஞ்சு இருந்தவங்க ஒன்று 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 சேர்றது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்கிறதுனால அடுத்து ஒரு சில மாதங்களிலே வந்து திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வந்து உண்டுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த கோச்சாரம் ஒத்துழைக்குது. கோச்சார ரீதியாக பலு பெறக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் இந்த திருமண வாழ்க்கைன்றது நிச்சயமாக ஒரு விதத்தில் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சிலர் வந்து சில கண்டிஷன்லாம் வச்சுருப்பாங்க. சார், ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த கண்டிஷனுமே கிடையாது, ஏன்னா காலம் போயிட்டே இருக்கும்போது இப்போ ஒரு பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது சார், எனக்கு எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தோம், எவ்வளோ கண்டிஷன், இப்போ கண்டிஷனே கிடையாது, ஆனால் இன்னும் வரன் அமையலை அப்படின்ற மாதிரி அவங்க செஞ்ச தவற உணர்ந்தும் கூட பல நாங்கள் நடக்கலைன்ற ஒரு கவலை மனதில் இருக்கும். அதாவது அப்போவே நல்ல வரன் வந்தது, தள்ளி தள்ளி போச்சு, நம்மளும் கொஞ்சம் குறை சொல்லி தட்டி கழிச்சோம், பட் இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற கவலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கவலை மறையக்கூடிய அந்த ஒரு காலமாக இருக்கும். விருச்சக ராசிக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. திருமண வயதில் உள்ளவர்களுக்கும் சரி, திருமண வயதை கடந்தவர்களுக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையும். அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது அதுக்கான உந்துதல் உங்ககிட்ட இருந்ததுன்னா கட்டாயமாக அதுக்கான பலனில் வெற்றி உண்டு. அதனால் விருச்சக ராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். ஒரு விதத்தில் உங்களுடைய குறை மனக்கவலை நிவர்த்தி ஆகும். நல்ல விதத்தில் வாழ்க்கை துணை தேடி வர்றது நல்லது ஒரு அமைப்பு. உங்களுடைய மனக்குறை நிச்சயமாக தீரும். அப்போது நல்லதாகவே இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மீன ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. ஒரு விதத்தில் தள்ளி போயிட்டு இருந்தது வாழ்க்கை துணை வரவு ரொம்ப காலமாக தள்ளி போயிட்டுருக்கு, அது உங்களுக்கெல்லாம் வந்து நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. நிச்சயம் நல்லது ஒரு திருமண வாழ்க்கை நிச்சயிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கடகராசி. கடகராசியை பொறுத்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் ஒரு விதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணை தொடர்புகள் இந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய எண்ணம் போல் இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்தது போல் இருக்கும். நிச்சயமாக திருமண வாழ்க்கை தள்ளி போயிட்டு இருந்தது, அதில் தடைபட்டு இருந்தது கடகராசிக்கு அப்படின்னா இப்போ நல்ல நிச்சயமாகும். நல்ல விதத்தில் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்ததாக வந்து ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு கடந்த ஒரு சில வருடங்களாக திருமணம் தள்ளி போயிட்டு இருந்தது. சார் இல்லை சார் பத்து வருஷமாக ஆகுது பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், இன்னமும் பொண்ணு கிடைக்கல. இல்லை சார் பத்து வருஷமாக என் என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம், கிடைக்கல. நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேன்ருக்கு, அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கல, அந்த மாதிரி கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாகவே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சிலர் கொஞ்சம் மனதளவில் கொந்தளிக்கக்கூடியது, கவலையாக வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு வாழ்க்கை துணை கட்டாயமாக அமையும் அப்படி சொல்லலாம். அடுத்ததாக வந்து இயல்பாகவே வந்து கன்னிராசி. கன்னிராசியை பொறுத்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த அளவுக்கு திருமண வாழ்க்கை பொதுவாகவே எல்லா ராசிக்கும் இந்த காலகட்டம் திருமணம் உண்டு. எனினும் அந்த வயதில் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு. பட் இருந்தாலும் திருமணம் தள்ளி போய் தாமதமாகி வயது கொஞ்சம் நிரம்பியவர்களாக இருந்தாலும் கூட அதனுடைய குறை நிவர்த்தி ஆகக்கூடிய அந்த ஒரு நேரம் இப்போ இருக்குன்றது தான் நல்ல விஷயம். புரியுதுங்களா? அப்போ அதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு நிச்சயம் திருமணம் நிச்சயிக்கப்படும், நல்லதொரு வாழ்க்கை துணை அமைவாங்க. புரியுதுங்களா? அதுக்காக வந்து இப்போ ஒரு பத்தாவது படிச்சுட்டு இருக்கான் அந்த பையன், சார் நீங்கள் சொல்கிற விருச்சக ராசி பத்தாவது படிச்சுட்டு இருக்கான் பையன், இப்போ திருமணம் ஆகுமா அப்படின்னா அது கிடையாது. ஒரு இருபத்தஞ்சி வயசில் இருக்காங்க, இல்லை ஒரு முப்பது வயசு இல்லை முப்பத்தி ரெண்டு வயசு வயது நிரம்பிடுச்சு, ஆனால் வந்து திருமணம் தடையாக இருந்தது, இப்போ அந்த தடை நிவர்த்தி ஆகும். ஒரு முப்பத்தி ரெண்டு வயதில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்லதொரு வாழ்க்கை துணை அமையும், அவர்களுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ அதனுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது அதனுடைய பலாபலன் இப்போ உங்களுக்கு முழுமையான பலன் தரும் அப்படின்றது தான் இதனுடைய உள்ளார்த்தம். புரியுதுங்களா? அப்போ அடுத்து ஒரு சில மாதங்களில் இவர்களுக்கு அதனுடைய நல்ல செய்தி, அதற்கான முயற்சியை மேற்கொள்ளும் போது அதனுடைய பலன் இவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் தரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? எந்த விதமான முயற்சியுமே நீங்கள் மேற்கொள்ளலைன்னா இன்னும் கூட சில வருடம் வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.